ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சூர்யானந்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 12/2/2024 திங்கட்கிழமை. எங்கு காணினும் பேதமடா, ஏன் இந்த கலியில் அவலமடா, சங்கு முழங்கிட ஓங்காரத்தை சர்க்குரு அரங்கன் விதைத்தாலும் விதைத்தாலும் ஜாதி மத இன பேதம் வீதி சண்டை போல தொடர்ந்து பதை பதைக்குதப்பா சமூக சீர்கேடாய் பதுக்கல் சுருட்டல் அரசியல் களத்தில் களத்தில் தூய்மை இழந்து களை கட்டுதப்பா ஊழல் வகையாக வளம் மிகுந்த புண்ணிய புவியெல்லாம் வறுமை கண்டு வாடுதப்பா. வாட்டம் போக்கிடும் அரங்கனை போற்றி வழங்குவேன் சோபகிருது கழைத்திங்கள் திட்டமுடன் இருவான் நவ திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் 29ஆம் நாள் 12/2/2024 திங்கட்கிழமை. துல்லிய ஆசியை சூர்யானந்தரும் உரைப்பேன். உரைக்கவே சுத்த சைவ நெறி ஏற்று உயர்வான தீட்சை ஆசி பெற்று மறை போற்றும் உபதேசங்களுடன் மாதவசி குடிலின் அருள் அமுது உண்டு வர வருவதுடன் ஞானிகள் மேலான வருகின்ற முழுமதி பூஜை கலந்து தருமத்தில் உதவி ஆசி பெற தரணி எங்கும் விழிப்புணர்வு கூடி கூடியே இன பேதம் கடந்து குருமார்க்கமே சிறந்ததென ஏற்று நாடியே அரங்கா முருகா என நாம ஜபத்துடன் தேடி சரணாகதி சரணாகதி கொண்டு செயல்பட சகலருக்கும் ஞான பலம் சரவண ஜோதி வடிவில் வந்து சன்மார்க்கம் பலம் கூட நேரும். நேர்மை நீதி காக்கின்ற வண்ணம் நில உலகின் அரங்கன் படைகள் பெருமளவில் வளர்ந்து மாற்றம் பிரணவ குடிலில் இருந்து கிளம்பி கிளம்பியே உலகம் எங்கிலும் குரு அரங்கன் அவதார மகிமை விளங்கிட சுப்பிரமணியர் ஞானம் விசாலமாகி நிரம்பி இனிதே இனிதே ஞான தலைமையும் எங்கும் சமம் சமதர்மம் என கனி வேலவன் வெளிப்பட ஞான ஆட்சி கலியுகம் கண்டு சிறக்கும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.